கருப்பசாமி மயில்வாகனத்தில் வந்த முருகா வேலவா, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேற்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் இருபத்தி ஒரு கூட்டுறவு அறுபத்தி ஒரு பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி சொன்ன வாக்கு நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணுப்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு ஆயிரம் கோடி வாழ்த்துக்கள். முதல் உத்தரவு பெங்களூர்.
பெங்களூர் பெங்களூர் பக்தர்.
பட்டணத்து மாப்பிள்ளைக்கு பெங்களூரு பொண்ணு. ம் கொஞ்சம் இருக்கட்டும், பொறு பொறுமையாக இருப்போம், பொறுமையாக இருப்போம் கொஞ்சம். என்னது ஆ குறைய சக்கரம். கருப்பசாமி, நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கையில் ஒற்றுமை குறைவும் வேதனையும் இருக்குது, அதுக்கு தெளிவு கிடைக்கணும்னு கேட்டு வந்தவங்க யார்? யாருமா? வா. யாரை நம்பி நான் பிறந்தேன்? கால் வந்துட்டு வா. போங்கடா போங்க, ஒரு காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க. என்னம்மா வேணும் உனக்கு? என்ன ஒற்றுமை குறைவு?
பசங்க இல்லை சாமி, பசங்க இல்லை குழந்தைக்கு, பெரியவனுக்கு. அதனால வரல. பொண்ணு தேசத்துக்கு போயிருக்கா, அவ மோசம் பண்ணுறாங்க சின்னவனுக்கு.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்.
எல்லாம் வரல.
வாரிசு இல்லாத ஒரு குறையால் உன் குடும்பம் வேதனைப்பட்டு கிடக்கு. அதனால் ஒருவருக்கு ஒருவர் பேச்சுவார்த்தை சரியில்லாமல் மனக்குழப்பமும் தகராறும் நடக்கு. இந்த உண்மைகளை தெளிவு பண்ணி அவனுக்கு வாரிசையும் கொடுத்து வருமானத்தையும் பெருக்கி தந்தா போதுமில்ல? கால் வந்துட்டு வா.
காலே வரல சாமி, காலே வரமாட்டாங்க சாமி.
அதையும் சரியாக்கி வெட்டியாக்கி தரேன். மூன்று முறை என்னைய பார்க்கவா. பக்கத்தில் வா, இன்னும் பக்கத்தில் வா, இன்னும் பக்கத்தில் வா. இந்தா வெற்றி உண்டு, காப்பாற்றுறேன். போயிட்டு வா, வந்துருமா, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு தன்னுடைய பையன் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தவங்க யார்? பெங்களூர் வாப்பா. என்னப்பா வேணும் பையனுக்கு?
இது மாலை நேரத்து மயக்கம். அருமையாக இருக்கா பாட்டு? ஒருத்தன் சிரிக்காம பாரு ஜாமுனு. அப்போ சாயங்காலம் போல் போய் ஏதோ தப்பு பண்ணுதான்னு அர்த்தம். என்ன வாப்பா, பையன் எப்படி இருக்கான்?
இருக்கிற செப்பரேட்டாக இருக்கிறோம்.
குடும்பத்தை விட்டு தனிப்பட்ட முறையில் இருக்கிறான். சாயங்காலம் ஆகிட்டா கவர்மெண்ட்டுக்கு பணம் கட்டுறானா? உனக்கு அது தெரியலை. கால் வந்துட்டு வா. வேறு என்னப்பா வேணும் அவனுக்கு? இப்போ
கேஸ் ஒன்று இருக்குது.
அந்த வழக்கிலேருந்து வெற்றியாக்கி தரேன்.
வீடு வீடு பூ மாற்றம்
கல்யாணம்
அதுவும்
கல்யாணத்தை முடித்து வைக்கிறேன். வீட்டுக்கு ஆறு மாதத்தில் வீட்டை தெளிவு பண்ணி தரேன். இந்த அப்படி வெற்றி ஆகலாம்.
இது வேற.
அடுத்து கருப்பசாமிக்கு நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்கு? நீதிமன்றத்தில் வழக்கு கால் வந்துட்டு வாங்க. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே. உலகத்தில் திருடர்கள் சரி பாதி, ஊமைகள் குருடர்கள். தமிழ் புரியுமா உங்களுக்கு? தமிழ் தெரியுமா?
கன்னடா கன்னடா தெரியும். கன்னடா கன்னடா பேசுவாங்க அவங்க. கன்னடா தெரியும் நமக்கு தெரியும். அவங்க கன்னட
இது என்ன ஜமீன்?
போங்க.
हमें दूसरे को दिए थे पैसे, बीस को दो लाख दिए थे, उन्हें धोखा कर रहे हैं।
இவனுடைய முன்னோர்களுடைய சொத்து இது, அப்படி தானே? வாங்க
बीस को दो लाख रुपए उन्हें नहीं दे रहे, इन्हें पैसे देना, उन्हें उन्हें पैसे देना बीस को दो लाख।
ಏನಾಯ್ತು ಕರೆಕ್ಟ್?
ஏம்மா, இவங்க இந்த இடம் சம்மந்தமாக ஒருத்தர்கிட்ட ஏமாந்துருக்காங்க, சரிதானா? அவங்க வந்து இதுக்காக பணம் தரம்பான், சொத்து தரமாட்டோம்னு சொல்லுவான். அதே மாதிரி இவனுடைய பணத்தையும் வாங்கிக்கிட்டு சில பேர்கள் ஏமாற்றிருக்காங்க. இந்த நிலையிலிருந்து விடுதலை ஆக்கணும். நீதிமன்றத்திலிருந்து வழக்கில் இவங்களை காப்பாற்றி தரணும். வேறு என்ன வேணும்?
ಇನ್ನೇನು ಬೇಕು?
ಇನ್ನೇನು ಬೇಡ ಅಷ್ಟೇ.
இந்த ரெண்டையும் முடிச்சு தந்தால் போதுமா? சரி, கால் வந்துட்டு வாங்க. இது ஜெராக்ஸா? ஜெராக்ஸ் தானே?
ಜೆರಾಕ್ಸಾ? ಜೆರಾಕ್ಸೇನಾ?
ಜೆರಾಕ್ಸ್ ಇದೆ, ಒರಿಜಿನಲ್.
ಒರಿಜಿನಲ್ இருக்குங்களா? ಜೆರಾಕ್ಸ್
இந்த எல்லாமே நீ வச்சுக்கோ, வெற்றி ஆக்கி தரேன். இந்த போட்டோ வாங்க வைப்பா.
ಏನಪ್ಪ ಎಲ್ಲ ಮಾಡಿಕೊಡ್ತಾರಂತೆ.
மூன்றரை மணிக்கு என்னை பார்த்து போ, ஜெயிக்கிறேன்,
ಮೂರುವರೆಗೆ ಅವ್ರಿಗೆ ನೋಡಿ ಹೋಗ್ಬೇಕಂತೆ ಸ್ವಾಮಿಗೆ.
ஜெயிச்சு தரேன். ஓகே, ஆ சரி. இந்தா உன் பணமெல்லாம் வந்து சேர்ந்துருண்டா தம்பி, பணமெல்லாம் வந்துடும். கருப்பசாமிக்கு திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? பாப்பா. பெங்களூரா உங்களுக்கு? எந்த இடம்? ஆ அப்படியா? காலில் விட்டுவான்.
உங்கள் ஏரியாவில் கோசாலை இருக்கோ?
ம்.
ஆ, அதுலேருந்து மைசூர் போகக்கூடிய பஸ்ஸெல்லாம் போகுதே, கால் வந்துட்டு வா. யாருக்குப்பா கல்யாணம் முடிக்கணும்ப்போ?
பொண்ணுக்கு கல்யாணம்.
கண்டிப்பாக உன் இஷ்டப்படி நடத்தி ஆகணுமா?
டைவர்ஸ் ஆயிடுச்சு. இன்னும்
கால் வந்துட்டு வா. நீ யார் சாமி? நீங்கள் இங்கே வந்து நிற்கிறீங்களே, யார்? ரெண்டு பேர், நீங்களும் ஒன்று நானும் ஒன்று. முருகப்பெருமான் கோயில் எங்கடா இருக்குது?
இருக்குது இப்போ கர்நாடகா.
முனீஸ்வர சாமி வராரு, எங்கே இருக்கார்?
அங்கேயே நம்ம பக்கம்.
உங்கள் பக்கத்துலேயே இருக்கார். ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. உன் மகளை போய் பார்த்தேன். ஏற்கனவே ஒரு வாழ்க்கை வந்து சரியில்லாமல் வீழ்ச்சி அடைந்து விட்டது. இருதார யோகம் உள்ளவருங்கிறதுக்காக முருகன் வந்திருக்கிறாரு. அதனால் வரக்கூடிய வைகாசி மாதத்துக்குள்பட அடுத்த வாழ்க்கை நடக்கும். அதுக்கு முன்னால் உங்களுக்கு வர வேண்டிய பணம் நகையெல்லாம் வீடு வந்து சேரும். கால் வந்துட்டு வா. வேறு என்ன வேணும்?
ஒய்ஃப்க்கு உடம்பு சரியில்லை, இடுப்பு.
இங்கே கூட்டு வரணும், சரியாக்கி தரேன். என்ன ஜெயிச்சிடலாம். கருப்பசாமிக்கு கருப்பசாமி, நான் ஒரு இடத்துல பணத்தை கட்டி ஏமாந்துட்டேன், அதெல்லாம் எனக்கு சரியாக வருமானு கேட்டுக்கணும் அப்படின்னு கேட்டேன். எங்கே பணம் கட்டினேள்? பணம் எங்கே கட்டியிருக்கிய?
அங்கே ஒரு கம்பெனியில் கட்டிட்டு ஒரு எண்பது லட்சம் ரூபாய்
எவ்வளோ ரூபா? கால் வந்துட்டு வாங்கோ. எதுக்கு கட்டினார் அவரு? உனக்கு கொடுத்துருக்கலாம், இல்லை எனக்கு கொடுத்துருக்கலாம். அந்த பணம் கட்டியதுக்கு எதுவும் அக்ரிமெண்ட் வச்சுருக்கியாப்பா?
வச்சு
அக்ரிமெண்ட்டில் பார்த்தேன், ஆனால் இன்னும் ஆறு மாத காலங்கள் ஆகும். அது வந்து கோர்ட்டுக்கு போய் திரும்பக்கூடிய நிலைமை இருக்க, நீதிமன்றத்தில் போட்டுருவோமா?
போட்டு
சரி, கால் வந்துட்டு வாங்க. என்ன சரி சரிங்களா? ஓகேவா? இப்போ இரண்டு நண்பர்களை வச்சு அவன்கிட்ட முதல்ல பேசுகிறேன்.
சரி,
பேசி ஒரு பாதி அமௌண்ட்டை முதல்ல வாங்கிட்டு அடுத்து ஒரு தேதியை வச்சு எழுதி அந்த பணத்தை வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம். ஆனால் அந்த கம்பெனிக்காரங்க எல்லாம் அடைச்சிட்டு வேறு இடத்துக்கு போகிறதுக்கு தயாராக இருக்காங்க. இப்போ எப்படியோ உன் பணத்தை நான் வாங்கி தந்துருந்தேன். வேறு என்ன வேணும்?
கடன் தொல்லையெல்லாம் தீர்த்தோம்.
இந்த என் கையில் இருக்க பணத்தை வச்சு கடத்தை அடைச்சிக்கான், அவன் கையில் இருக்க பணத்தை வச்சு நிம்மதி அடைஞ்சுக்கான். போயிட்டான். கருப்பசாமிக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறது யார்? இல்லையே, வேறு யாரோ வந்திருக்காங்களாம்லா? யார் அது? உடல்நிலை உடல்நிலையா மனநிலையா? மனநிலை. கால் வந்துட்டு வரலாம்.
மூளை வளர்ச்சி கம்மியாக இருக்கு. ஆட்டிசம் ப்ராப்ளம்.
அங்கே கொடுத்துரு. அது என்ன துண்டு தெரியுமா உனக்கு?
பக்கத்துல முன்னாடி வாங்க.
பக்கத்தில் வாப்பா.
இன்னும் முன்னாடி தள்ளி வாங்க.
உன் பேர் என்ன? பக்கத்தில் வா.
பக்கத்துல
ஆ வா,
ரெண்டு வயசுல தெரியும்.
அங்கே தள்ளிடுங்க.
நீங்க தள்ளி வாங்க. ஒட்ட வேணாம்.
கொஞ்சம் பக்கத்தில் வாடா, கஷ்டப்படுத்துகிறானே. ஆ இன்னும் இல்லை. அப்படி பிரெயினில் பிட்யூரிட்டி சரியாக வேலை செய்யலப்பா. பிரெயின் ப பார்த்தீங்களா?
பார்த்து மூளை வச்சு கம்மியாக
இவனை வந்து தெரபிகள் மூலமாக சரி பண்ண முடியுமானா உள்ளுறுப்புகள் சீராக இயங்கலை. மனநிலைகளை வேணால் கொஞ்சம் ஓரளவு தெளிவுபடுத்தி தரலாம். சரியா? அதுக்கு ஒரு வருஷம் காலங்கள் அவகாசம் இருக்குது. பொறுமையாக இருக்கணும், சரி பண்ணிடலாம். கால் வந்துட்டு வரலாம். நெஞ்சமே உனக்குத்தான். வீடு அடமானம் யாருக்கு? ம் சொல்லுப்பா.
வேலை வெளிநாட்டில் வேலை, துபாயில் வேலை செஞ்ச வேலை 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 வேலை
இந்தியாவிலையும் உனக்கு வேலை கிடைக்கும், வெற்றியாகி தரேன், தெளிவாக இரு.
என் பொண்ணுக்கு நல்ல படிப்பு வரணும், நல்ல வேலை,
வாமா. அவள் வந்து ஃபாரினுக்கு வேலைக்கு போவாம்மா, ஜெயிச்சுப்பா. என்ன படிப்பாள், சக்தி கிடைக்கும்.
நல்ல படிப்பு வரணும். பையனுக்கு கொஞ்சம் நல்ல.
ஓராண்டு காலம் பொறுமையாக இருக்கணும். போயிட்டாங்க. கருப்பசாமிக்கு பெங்களூரில் வீடு சம்மந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாருப்பா? என்ன வீடு அது? நெய்ப்பாட்டலா? தன் பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தவங்க யார்? வாப்பா. என்னப்பா வாழ்க்கை, பிள்ளைக்கு என்ன பிரச்சனை?
பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணலாமா?
கால் வந்துட்டு வாங்க. கிருஷ்ணா நீ வர, எங்கே இருக்கிறப்பா? வா. உங்கள் எல்லைக்குள்ளே நான் போய் பார்த்தேன். பெருமாள் கோயில் எங்கே இருக்குது?
ஒசூர்.
ஹன்சூரில் இருக்குது, எங்கள் ஏரியாலேயே இருக்குது.
உங்கள் ஏரியாவில் இருக்குது. அதான் உங்கள் எல்லைக்குள்ளே நான் போகும்பொழுதே பெருமாளுடைய சங்கு சக்கரம் தெரிஞ்சுது, அதான் கேட்டேன். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாங்க. ஜெய கிருஷ்ணா முகுந்த முராரே. கிருஷ்ணருக்கு எதுக்கு பாட்டு பாடினேன்? பாமா ருக்குமணி. கிருஷ்ணருக்கு எத்தனை மனைவிடா?
பொண்ணுக்கு கல்யாணம் நம்ம வயசுக்கு இருக்கணும், நம்ம வயசுக்கு.
உன்னுடைய பொண்ணுக்கு பேசும்பொழுது தான் நான் கிருஷ்ணருடைய பாடலை பாடினேன். இருதார யோகவுடைய பெண்மணி உன் மகள். இப்போதைக்கு உள்மனதுக்குள்ளே ஒரு உறவை நாடி ஒருவனை பற்றி நினைத்து கொண்டிருக்கிறாள். ருக்குமணி தேவியார் கிருஷ்ணனை எப்படி நினைத்து நினைத்து மனம் உருகினாளோ அதுபோல் அவனை நினைத்து அவள் உள்ளம் உருகி கொண்டிருக்கிறாள். உன்னுடைய கூற்று என்னவென்றால், அந்த மனதை மாற்றி எங்களுடைய வழியில் அவளை வந்து திருமணம் முடித்து வாழ வேண்டும், அந்த அளவுக்கு அந்த மனதை சீர்திருத்த வேண்டும் கருப்பசாமி என்பது ஒரு கேள்வி. கால் வந்துட்டுவான். ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து சின்ன பையங்களாக சேர்ந்து நாடகம் போட்டு விளையாடுவாங்களாம். அப்போ ராமகிருஷ்ணத்தை கூப்பிட்டு கேட்டால், நீ என்னப்பா வேஷம் போட போகிற? நான் ருக்குமணி வேஷம் போடுவேன் அப்படின்னு இருக்கார். இப்படி பல முறை ருக்குமணி வேஷமே போட்டிருக்கார். அதை நடத்தக்கூடிய அவர் நண்பர் கூப்பிட்டு, டேய் ராமகிருஷ்ணா, இன்றைக்காவது வேறு வேஷம் போடண்டா, ஏன்டா இன்றைக்கும் ருக்குமணி வேஷமே போடுற, உனக்கு என்னடா அப்படி அப்படின்னு கேட்டாங்க. அண்ணே, ருக்குமணி தான் கிருஷ்ணர் மேலே அதிகம் பாசம் வச்சவா. அந்த பாசத்தில் தன்னையவே மறந்து மயங்கி போய் இருப்பாள். அந்த பிரேமை எனக்கு பிடிச்சிருக்கு, இந்த வேஷத்துலையாவது அந்த கிருஷ்ணனை நான் பற்றிக்கிடலாம்னு நினைக்கிறேன், நீங்கள் ஏன் அண்ணே அதை தடுக்கிறேன்னு சொன்னாராம். புரியுதா? அதனால் ராமகிருஷ்ணருக்கு ருக்குமணி வேஷம் ரொம்ப பிடிக்கும். அவர் ராமனாக ஒழுக்கத்தில் நடந்தார், கிருஷ்ணனாக வினோதத்தில் நடந்தார். அதான் ராமா கிருஷ்ணா ரெண்டு பேரும் அவரே. அதை மாதிரி உன் பிள்ளையினுடைய உள்ளத்தில் ருக்குமணி தேவியாரை மாறி கிருஷ்ணர் மேலே பற்று வச்ச மாதிரி அவள் விரும்புகிறவன் மேலே பற்று வச்சுருக்கான். அந்த பற்றிலிருந்து வெளியேற்றி மெல்ல கொண்டு வந்து தாய் பற்று தந்தை பற்று என்ற உண்மையை உணர்த்தி கொண்டு வந்தால் போதுமா? கால் வந்துட்டு வாங்க. இந்தாப்பா, மூன்றரை மணிக்கு என்னை பார்த்து போங்கப்பா, ஜெயிச்சு தாரேன்.
சரி சார், சரி.
இந்த வெற்றியாகும் மகனே. நிறைய பணம் இழந்திருக்க, நஷ்டத்தை தீர்த்தாச்சு, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு சாமி, நான் நடத்தக்கூடிய தொழிலால் எனக்கு பண நஷ்டமும் கடனும் வந்திருக்கு, அதை எனக்கு தீர்த்து தெளிவு பண்ணித்தாங்கன்னு கேட்டு வந்திருக்காங்க. கடன் பட்டு வந்து வேதனையால் வந்தது யாருப்பா? தொழிலால் தடைப்பட்டு வந்தது யார்? பெங்களூர் பயிற்சி முடிஞ்சது. டெல்லி யாருக்கு சொல்லுங்க சொல்லுங்க. கால் வந்துட்டு வா காரியக்காரி.
அதாவது பெண் பக்தர் ஒருத்தர் வந்து மோதிரத்தை தொலைத்து விட்டார். நம்ம பக்த கோடிகள் யாராவது கையில் க எடுத்தீங்கன்னா கோயில் நிர்வாகத்தில் கொண்டு வந்து கொடுக்கவும்.
இருங்க, நான் சொல்கிறத கவனிங்க. நீங்கள் எவ்வளோ தூரத்துலேருந்து வந்தாலும் கருப்புசாமியை நோக்கி வந்திருக்கீங்க. சாமி இத்தனை பேரை கூப்பிடணும்னு சொல்லும்போது அதை நான் கூப்பிடுறேன். இதுதான் உண்மைகள். யார் மேலேயும் கெட்ட உணர்வுகளோடு யாரையும் கூப்பிடாமல் இல்லை. இருந்து பாருங்கள். மீண்டும் உங்களை அழைத்தால் வந்து உத்தரவில் உட்காந்துக்காங்க. அப்படி இல்லைன்னா என்னையை பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஒரு டேட்டு கொடுக்குறேன், அன்றைக்கி வந்து சந்தோஷமாக பார்த்துக்காங்க. ஓகேவா? புண்ணமாக இருங்க, போயிட்டு வாங்க. மனதை சாந்தப்படுத்துங்கள். இறைவன் நம் உள்ளத்தில் இருக்கிறான். வாழ்க. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா.
தரிசனம் எப்படியோ கிடைச்சிருச்சுப்பா.
செங்கோட்டை மொத்தம் எத்தனை இடத்துல இருக்குது? செங்கோட்டை
செங்கோட்டை ஒரு இடத்துல இருக்கிறது தெரியல, படிச்சிருக்கேன் செங்கோட்டைன்னு.
செங்கோட்டை படிச்சிருக்க கெட்டிக்காரி. நீ இருக்கிற இடத்துக்கு அறுபது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் செங்கோட்டைன்னு ஒரு இடம் இருக்குது தெரியுமா?
ம் தெரியும், போனதில்லை இன்னும்.
டெல்லியில் போனதில்லை. இப்போ என்ன வேணும் உனக்கு?
எனக்கு என் பொண்ணு இப்போ இதாக இருக்கா, வேற ஒருத்தரை காதலிக்கிறா.
கால் வந்துட்டு வா. கோட்டையிலே ஒரு ஆலமரம், அதில் கூடு கட்டும் ஒரு மாடப்புறா கட்டிய கூட்டினில். பாட்டு கேட்டிருக்கேன் அந்த பாட்டு. இந்த கனியை வச்சுருக்கேன் கையில், உன் மண்டையில் ஏதாவது தெரியுதா? உன் பிள்ளை பிள்ளை கனி பெறக்கூடிய ஸ்டேஜில் இருக்கா. பிள்ளை கனி பெறக்கூடிய ஸ்டேஜில் இருக்கா. பழக்கத்தால் கொஞ்சம் குழப்பத்தை அடைஞ்சு வச்சுருக்கா. ஆனாலும் இன்னும் குறுகிய ஒரு ரெண்டு ஓரிரு மாதங்களுக்குள்ள தானாகவே கல்யாணம் முடிச்சுக்கணுங்கிற ஒரு முடிவை உருவாக்கி பிரச்சனையை உருவாக்கி வச்சுருக்கா. புரியுதா உனக்கு? அதுக்கு முன்னால் அங்கேருந்து பிரித்து கொண்டு வரணும்னு என்கிட்ட நீ கேட்குற. கால் வந்துட்டு வா. சொன்னால் புரிய மாட்டேங்குது, ரொம்ப சொல்லவும் முடியாத விஷயம் இது. எப்படி புரிய வைக்கிறது? உன் பிள்ளைய உனக்கு தெளிவு பண்ணி தந்தால் போதுமா?
தெளிவு பண்ணி நாங்கள் சொல்கிற மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிப்பானா.
ஆமாம், அதுதான் கரெக்டு. அப்படியே பண்ண வைப்போம். என்ன இந்தா
ம் என்னோட பெரிய எங்கள் வீட்டுக்காரர் குடிச்சுக்கிட்டே இருக்காரு, வீட்டில் இருக்க காசை திருடுறாரு, வேலை பார்க்க மாட்டேங்கிறாரு.
காசு அவருக்கு அன்பட வைக்காத. கால் வந்துட்டு வா.
பெரிய
நேற்று ஒரு பொம்பளை
என்னங்க நாங்கள் கஷ்டத்துல கஷ்டப்பட்டு
இங்கிட்டு போ, உன் பிள்ளைய திருத்தி தாரேன், புருஷனை திருத்த முடியாது போ வந்தால.
எங்க வீட்டுல
அன்னைக்கு ஒரு பொம்பளை வந்து என்கிட்ட கேட்குறான், சாமி என் வீட்டில் வெள்ளி வெங்கல பாத்திரத்தெல்லாம் காணலை அப்படின்னா. எனக்கு தெரியலையம்மா அப்படின்னு. தெரியலன்ட்டு அவள் புருஷனை அப்படி லேசாக பார்த்தேன்.
இப்படி குனிஞ்சுக்கிட்டான். கொஞ்சம் என்ன திருடன் உனக்கு யாருன்னு தெரியுமாண்ணே? தெரியாது சாமின்னா. திருடுனா நீங்கள் சொல்லிட்டோம்னா நீங்கள் பிரிஞ்சு போயிருவியா தான் பார்க்கமுன்னே. அப்போ இந்த பையன் தான் திருடிருக்கான் அப்படின்னு அவன் ஒரு முடிவு எடுத்து சிரிச்சுக்கிட்டு போயிருக்கான். என்ன நடந்துச்சுன்னு இன்னும் வெளியே வரல விஷயம், இன்னும் தான் வரும். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு ராஜமன்னார்குடி, திருவாரூர் பக்கம் ராஜமன்னார்குடி, திருவாரூரும் வரலாம்.
ராஜ மன்னார்குடி பக்தர் வாங்க. திருவாரூர் பக்தரும் வரலாம். ராஜ மன்னார்குடி
உடல்நிலையும் மனநிலையும் சரியில்லாமல் போனது யார்? வரலாம், கால் வந்துட்டு வரலாம். வாழை போல வெட்ட வெட்ட தளிர்த்து, சங்கு போல சுட சுட வெளுத்து வளர்ந்த கூட்டமடாதனால் தோல்வி இல்லையடா. பாப்பா, என்ன உங்கள் ஊர் எல்லையில் நிறைய வாழை இலை வாழை மரங்கள் நிறைய இருக்கா? சோலையாக தெரியுது, விதவிதமான வாழைகளாக போட்டிருக்காங்களே. ஆமாம், உங்கள் கொல்லை உங்கள் தோட்டத்திலே இருக்குது. அதான் வாழை போல வெட்ட வெட்ட தழுத்து சங்கு போல சுட சுட வெளுத்துன்னு பாட்டு பாடினேன். அருமையான வாழைகள், வீரியமான வாழைகள். என்ன ஹைப்ரிட் வாழைகளும் போட்டிருக்கிறேன், நாட்டு வாழையும் போட்டிருக்கிறேன். உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வாங்க. அது யாரப்பா நீ வந்து நிற்கிற? அம்பு வச்சிருக்கிற, அருவா வச்சிருக்கிற, சும்மா வாரி எதுக்கு இங்கே வந்து கேட்டுருவோம். ஏன்னா அது என்னென்ன வீரனார்னு ஒரு சாமி வருது, உன் குலதெய்வமா? பக்கத்தில் வாங்க. எட்டி இருந்தால் திருநீர் எப்படிலாம் கொடுக்கறது? அப்படியா? நாலு தலைமுறைகளுக்கு முன்னால் இந்த மகன் உன் முன்னோராக ஒருவனாக பிறந்து ஆ ஆ மன்னர் ஆட்சி காலத்தில் வழங்கப்பட்ட ஒரு சொத்துக்கு உரிமையுள்ளவனாக இருந்து, நாலு தலைமுறைகளுக்கு முன்னால் உரிமை உள்ளவனாக இருந்து இரண்டு பேருடைய உயிர் போக காரணமாக இருந்து, அப்பொழுதும் கல்யாணம் முடிக்காத தனி பிரம்மச்சாரியாக இருந்து உயிர் விட்ட உயிர்தான் இப்பொழுது வந்து பிறந்திருக்கிறது. இதுதான் அவனுடைய பூர்வீக சரித்திரம். இப்பொழுது உங்களுக்கு பூர்வீக சொத்து சம்பந்தமாக மன வருத்தம் இருக்கும், இருக்கா? அதில் சில பகைமைகள் தோன்றியிருக்கும், உறவுகளில் பிரிவிருக்கும், இவை அனைத்தும் இருக்கும். இது ஒரு பாவ சாபத்தின் மூலமாக அறிவு வளர்ச்சியும் மன வளர்ச்சியும் குன்றி பிறந்த பிள்ளை. இவனை தெளிவுபடுத்திடலாம் என்று உத்தரவாகியிருக்கிறது. பாவத்திலிருந்து விடுதலை ஆக்கி விடுவோம். நீ மட்டும் காலைல விட்டு வா.
புளியரை கருப்பசாமிக்கு.
யாரோ மோதிரத்தை தொலைச்சிட்டாங்களாம். எங்கே எந்த இடத்துல தொலைச்சாங்கன்னு அவங்கள்ட்ட கேட்கக்கூடாது, தெரிஞ்சால் தான் அவங்க எடுத்துருவாங்களே. என்ன கோயிலுக்கு வந்த இடத்துல தெரிஞ்சிருக்காங்க. இவனை சரி பண்ணி கொடுக்கணும். வேற என்னப்பா வேணும்? பெண் பார்த்தாச்சா? திருத்துறைப்பூண்டி இருக்கா? உங்கள் ஏரியா தானே அது? அங்காளம்மன் இருக்காளா? இந்த வருஷத்தில் இவனுக்கு கல்யாண சம்பந்தமான பேச்சுவார்த்தை கூடும், அதுக்கு தெளிவும் கிடைக்கும். இந்த நிலைகளோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு குடும்பத்தை உனக்கு கொண்டு வந்து நான் சேர்க்குறேன். வெற்றியாக்கி தந்தால் போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம் ஒன்று போல். எல்லாம் மாயம் தானாம், ஏழை எண்ணம் யாவும் வீணாம், ஏழை எந்தன் வாழ்வில் இனி இன்பம் காண்பேனாம். தேவதாஸ் படத்தில் உள்ள பாட்டு இது. உன் மகனுக்கு இந்த பிறவியில் திருமண வாழ்வு உண்டு, வெற்றியாக்கி ஜெயிச்சு தாரேன். அதில் அவன் தெளிவான வாழ்வை நடத்துவான், ஜெயிக்கலாம். வேற என்னப்பா வேணும்? ஆமாம், காப்பாற்றி தரேன். மூன்றரை மணிக்கு என்னை பார்த்து போங்க, வெற்றியாக்கி தரேன். நல்லாயிருக்கும். எல்லோரும் வாங்க, விபூதி பூசிக்காங்க. சரி.